இந்த ராணி விமானத்துல பறந்து வரும்போது தூரத்துல ஏதோ ஜொலிக்கிறத பாக்குறாங்க. உடனே அவங்களோட தோழிகள் கூட அந்த காட்டு பகுதிக்குள்ள இறங்கி அந்த ஜொலிக்கிற இடத்துக்கிட்ட போகும்போது அந்த இடத்துல புத்து முனிவர் தியானம் பண்ணிக்கிருக்காரு. இதை பார்த்து அந்த பொண்ணு ஒரு குரங்கு தான் உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டு இனிப்பை கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது பிரகாசமான ஒளி வருது. மறுபடியும் இனிப்பை கொடுக்கும்போது அந்த புத்து முனிவரோட தியானம் வந்து கலைஞ்சிருது. இதை பார்த்து அந்த பொண்ணு என்ன மன்னிச்சிருக்க, நான் ஒரு குரங்குன்னு நினைச்சுதான் இனிப்பை கொடுத்தேன்னு சொல்லும்போது இதனால கோவப்பட்ட அந்த முனிவர் என்ன பார்த்தா உனக்கு குரங்கு மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு நீ ஒரு பையனை விரும்புவ, அப்படி விரும்பின கணமே உன்னோட முகம் குரங்கு ரூபத்துக்கு வந்துரும் சொல்லி சபிச்சிடுறாரு. இதனால அந்த பொண்ணு என்ன மன்னிச்சிருங்க, தெரியாம பண்ணிட்டேன், இதுக்கு சாப விமோசனம் என்னன்னு சொல்லி கேட்கும்போது முனிவரும் அதுக்கப்புறம் நீ சிவன் நோக்கி கடுமையான தவம் புரியணும், அப்போ உனக்கு ஒரு வானர குழந்தை பிறக்கும், அதுக்கப்புறமா உன்னோட சாபமும் நீங்கிரும்னு சொல்லி அருள் புரியுறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அவங்களோட தோழிகள் கூட நீராடிட்டு சிவன் சிலையை செஞ்சு தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப தூரத்துல ஒரு சிறுவன் ஓடுற மாதிரி இருக்கு. உடனே அவனை ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது ஒரு குகையை பாக்குறாங்க. அந்த குகைக்குள்ள ஒரு சிவன் சிலை இருக்கு. அதுக்கப்புறமா சிவனையும் பூசை பண்ணிட்டு வெளியில வரும்போது ஒரு அசுரன் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணோட அழகுல பார்த்து மயங்கி இவங்களை கல்யாணம் பண்ணிக்க பாக்குறான். இதனால அவங்களும் தப்பிச்சங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா வானரங்கள் இருக்க ராஜாவோட அரச சபைக்கு போறாங்க. அதுக்கப்புறம் அரசர்ட்ட உதவி கேட்கும்போது அவரும் உன்னை நான் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு அங்க வந்து அசுரன் கூட சண்டை போட்டு இந்த பொண்ணையுமே வந்து காப்பாத்திடுறான். இதனால இவங்களுக்கும் அவரை பிடிச்சி போயிருது. அதுக்கப்புறமா அந்த வானர தலைவனை பாத்தீங்கன்னா இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு சக்தி வாய்ந்த ஒரு குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு சிவனை நோக்கி கடுமையா தவம் புரிய ஆரம்பிக்கிறாங்க. அந்த தவ வலிமையில மகிழ்ச்சி அடைஞ்ச சிவபெருமானும் வாயு தேவன்ட்ட ஒரு மாம்பழத்தை கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லா கடவுள்களுமே அந்த பழத்தை ஆசீர்வாதம் பண்ணதுக்கு அப்புறமா கடைசியா வாயு தேவன் கணவன் மனைவி இருக்க அந்த இடத்துல வந்து அந்த பழத்தை கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பழத்தையும் பாத்தீங்கன்னா இவங்க சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில மாதங்கள் கழிச்சு காட்டுறாங்க. இவங்களுக்கு ஹனுமான்ங்கிற ஒரு குழந்தை பிறக்குது.